Hi hello guys, welcome to V G S Atrocity vlogs. இது வந்து பார்த்திங்கன்னா பானை உடைக்கிற போட்டிங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எங்கள் தெருவில் நடந்துச்சு. கேர்ள்ஸ் டீம் பாய்ஸ் டீம்னு ரெண்டு டீமுங்க. பசங்கள்லாம் அப்படியே வந்துட்டு அடிக்க வர மாதிரி வந்தாங்க. அப்புறமா அடிக்க முடியல. அப்புறமா கேர்ள்ஸ் அங்கே உட்காந்துருந்த சைடு குச்சியை வச்சு அடிக்க போனாங்க. பாய்ஸ் உட்காந்துருந்த சைடு, கிட்ஸு சைடு, அப்படி எல்லோரும் பயந்து பயந்து ஒதுங்கி அப்புறமா கூட இருந்தவங்களாம் அடிங்க அடிங்க அடிங்க, வாங்க வாங்க, கரெக்டு ரைட்டு லெஃப்ட்டுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி பயங்கர என்டர்டெயின்மெண்ட்டாக ஜாலியாகவே இருந்துச்சு. ஸோ ஃபைனலாக அந்த பாய்ஸ் டீமோட வின்னர் வந்துட்டார். ஸோ அவர் கரெக்டாக அப்படியே அசம்ஷன் பண்ணி ஒரு அடி அடிச்சுட்டு கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டு அப்படியே ஏன் அவர் வந்து கரெக்டாக கனம் கச்சிதமாக பார்க்குறாருன்னா கட்டுனதே அவர் தாங்க. ஸோ அந்த இடத்த அவர் கணக்கு பண்ணிக்கிட்டாரு. ஸ்டெப்பில் அடிச்சு ஓங்கிட்டார். வின்னிங் மூமெண்ட் வந்துருச்சு. பாய்ஸில் வின்னர் கோபி அண்ணா. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்துட்டு சூப்பர் அப்படின்னு சொல்லி எல்லோரும் கை தட்டிட்டு உனக்கு கண்ணில் தெரிஞ்சிச்சுல அப்படி இப்படின்னு சொல்லவே அப்புறமா லைட்டாக தான் அடிச்சிருந்தார். இன்னும் ஃபுல்லாக அடிக்கணும் அப்படின்னாங்க. அப்புறம் மூணாவது அடி அவருக்கு பாக்கி இருந்துச்சு. அதை வச்சு அவர் அதை அடித்து ஃபுல்லாகவே உடச்சிட்டாருங்க. ஓகேங்களா? அந்த வின்னிங் மூமெண்ட் வந்துருச்சு. அவங்க ரிலேஷன்ஸ் எல்லாம் ஐயோ மாமா அண்ணா அக்கான்ட்டு எல்லாருமே வந்து ஹாப்பியாக வந்துட்டு அவரை கங்க்ராச்சுலேட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நல்லாவே என்டர்டைமிங்காக முடிஞ்சிருச்சுங்க. ஸோ எல்லோரும் தான் என்ஜாய் பண்ணி பாருங்கள், தட்டுறாங்க. அடுத்து கேர்ள்ஸ் டீம் வந்துருச்சு. கேர்ள்ஸ் டீமில் வந்து என்னென்னா எல்லாம் அடிக்கிற மாதிரி தாங்க போயிட்டாங்க. ஸோ அதில் வந்துட்டு இந்த மேலே அப்ஸ்டர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆன்ட்டி வந்து நின்றுட்டு அதை தூக்கி தூக்கி விட்டுட்டாங்க. கேர்ள்ஸை வந்து அடிக்க விடாமல். அவங்க கரெக்டாக தான் கொண்டு போயிட்டாங்க. அவங்க அடிக்கிற டைமில் மேலே தூக்கி தூக்கி விட்டுட்டாங்க. ஸோ அதனால் யாராலையுமே அடிக்க முடியாமல் போயிடுச்சு. First remark. Second thing வந்து கேர்ள்ஸ்லேயே நிறையா அல்சாட்டியம்லாம் நடந்துச்சு. அப்படியே கிராஸஸாக வந்துட்டு கேர்ள்ஸை போய் குச்சியை வச்சு சாத்துறதா இருக்கட்டும், என்ன பார்த்து வச்சு அடிக்க வர மாதிரிலாம் பண்ணாங்க. அந்த மாதிரி நடந்துச்சு. ஸோ கேர்ள்ஸ்லேயுமே நிறைய பேர் இருந்தாங்க. நம்ம கொஞ்சம் பேர் தான் ஷூட் பண்ணியிருக்கோம். அதில் நிறைய பேரில் கொஞ்சம் பேர் ஷூட் பண்ணி அதில் இது பண்ணியிருக்கோம். எல்லோரும் ட்ரை பண்ணாங்க. ட்ரை பண்ணி அடிக்க வந்தவங்களாம் அடிக்க விடாமல் மேலே இருக்க ஆண்டி அதை தூக்கி தூக்கி விட்டுட்டாங்க கயிறு. அதனால அவங்களால அடிக்க முடியாமே போயிடுச்சு. கரெக்டான இடத்துல வந்து நின்றுட்டுமே. அப்புறம் ஃபைனலாக என்ன பண்ணாங்கன்னா கேர்ள்ஸ் யாரும் அப்புறமா வரதுக்கு ரெடியாக இல்லை, யாரும் அடிக்கலன்ட்டு ஒரு யங்ஸ்டரில் ஒரு பையனை இறக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ளோர்லேயே குடியிருக்கிற ஒரு பையன் தான் ரிஷின்னு சொல்லிட்டு அவரை இறக்கிட்டாங்க. அவன் ஒரே இதுதான், மூணு இதெல்லாம் போகவே இல்லை, ஒரே இதுலேயே வந்தான். வா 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 வான்னு சொன்னாங்க. டப்புன்னு போட்டான். வின்னிங் மூமெண்ட்டு சூப்பராக முடிஞ்சிருச்சுங்க.